ஜிடிக்கு எதிரான மேட்ச்ல ஒரு தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸோட play off chances significantly reduce ஆயிருக்கு. சப்போஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இனி வர இருக்கிற மேட்சஸை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். அண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல கண்டிப்பாக ஒரு குரூஷியல் மேட்சாக இருக்க போகுது. அண்ட் சிஎஸ்கே கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். ஜெயிக்க என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுவாங்க அப்படின்றது தான் சிஎஸ்கே விசஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸாக ஆன மேட்சஸை பத்தி பார்ப்போம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் ஒரு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ரன்ஸ் கிட்ட கன்சீட் பண்ணியிருந்தாங்க. சாய் சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில்லோட ஹண்ட்ரடை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அண்ட் பேட்டிங்ல பவர் பிளேலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினோம். பட் டேரில் மிச்சல், மோயின் அலி, மகேந்திர சிங் தோனி போன்றவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்ச்ல டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மளால அடிக்க முடிஞ்சுது. அதன் காரணத்தில் நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அஃபெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி ஆகணும். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. அந்த ஃபிளாட் ட்ராக்ல ஒரு டூ டுவெண்ட்டி கன்சீட் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா நாங்கள் கருதுறோம். அஸ்வின் பார்த்தீங்கன்னா த்ரீ விக்கெட்ஸ் எடுத்தாரு. அது ஒரு huge positive for R R. And பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் அண்ட் பட்லர் அகைன் அவ்வளோ நல்ல ஃபார்மை ஷோ பண்ணலை. சஞ்சு சாம்சன் ஒரு அருமையான இன்னிங்ஸ் ஆடினாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி our out ஆனதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அந்த பர்டிகுலர் மேட்ச்ல தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் சென்னையில் இருக்கிற சேப்பாக் ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. சேப்பாக் ஸ்டேடியம் இந்த பர்டிகுலர் சீசன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சை தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக டே கேமில் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை சூஸ் பண்ணி ஒரு டூ ஹண்ட்ரட் ரன்ஸ் மேலே ஸ்கோர் போர்டில் போஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பேட்டிங்கை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். சிஎஸ்கே அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கைத்வத் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா இன்டிஃபரண்ட் ஃபார்மில் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு கேமில் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாரு. பட் லேட்லி அவ்வளோவா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை. அஜிங்க்யா ரஹானே எங்களுக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் இந்த மேட்ச்சில் ஃபீச்சர் ஆக மாட்டார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். சிவம் துபே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ மேட்சஸில் அவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தலை. ஸோ இந்த மேட்ச்சில் நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துவார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ரவீந்திர ஜடேஜா பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. டேரில் மிச்சல் மற்றும் மோயின் அலி பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்துறாங்க. தோனி ஒரு நல்ல ஃபினிஷிங் தராரு சிஎஸ்கே அணிக்கு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ஒரு நல்ல பேட்டிங் இருக்கு. இப்போ நம்ம ஆர்ஆரோட கம்பேர் பண்ணோம்னா ஜெய்ஸ்வால் அண்ட் ஜாஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸ் நல்லா ஆடுறாங்க, ஒரு சில மேட்சஸ் நல்லா ஆடல. அண்ட் இன்டிஃபரண்ட் ஃபார்மாக பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துறாங்க. நம்பர் த்ரீல சஞ்சு சாம்சன் ஒரு சரியான ஃபார்ம்ல இருக்காரு. ரியன் பராக் ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்த மேட்ச் துருவ் ஜுரல் டீம் டீமுக்குள்ள திரும்பியும் வந்தால் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபார்ம்ல இருக்காரு. லக்னோக்கு எதிராக ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருப்பாரு. ஷிம்ரன் ஹெட்மயர் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நல்ல ஃபினிஷிங் பண்ணலை இது வரைக்கும். அவரோட பொட்டென்ஷியலுக்கு இன்னும் ஈடு கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஆகணும். ராமன் பவல் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கிற பொட்டென்ஷியலை இன்னும் மேக்ஸிமைஸ் பண்ணலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ பேட்டிங் எட்ஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் பவுலிங் எந்த டீமுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்பின் மோஸ்ட்லி இன்னைக்கு மேட்ச்சில் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸ்பின்னர்ஸை நம்ம கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக அஸ்வின் அண்ட் சஹல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆகணும். கடைசி அஞ்சு மேட்ச்சில் என்ன தான் சஹல் நிறைய ரன்ஸ் கன்சீட் பண்ணியிருந்தாலும் இன் சேப்பாக் சஹல் நல்லா பண்ணுவார் அப்படின்றது என்னோட ஹன்ச். அண்ட் அஸ்வின் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கேஷவ் மகாராஜ் இந்த மேட்ச்சில் டீமுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Because spin friendly ground அப்படின்ற காரணத்தினால மேபி ரோவ்மன் பவலுக்கு பதிலாக கேஷவ் மகாராஜ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிஎஸ்கே அணியோட ஸ்பின்னர்ஸை கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக மிச்சல் சாண்ட்னர் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லி ஆகணும். மொயின் அலி யூஸே பண்ண மாட்டேன்ற ருத்ராஜ் கைக்வாட், அது வந்து ஒரு ஹியூஜ் கன்சர்னாகவே இருக்குது. ரவீந்திர ஜடேஜா நாலு ஓவர் போட்டால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ரன்ஸ்குள்ளே தான் கன்சீட் பண்ணுவார். வித் ஒன் விக்கெட் கூட எடுப்பார். அதன் காரணத்தில் ரவீந்திர ஜடேஜா அண்ட் மிச்சல் சாண்ட்னருக்கு ஃபுல் கோட்டா ஆஃப் ஓவர்ஸ் கொடுத்தா மேபி சிஎஸ்கே வந்து ஒரு ஸ்பின் சோக் பண்ணுறதுக்கான வாய் வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆர்ஆருக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்பின் அட்வான்டேஜ் கொடுத்தே ஆகணும். அண்ட் ஃபாஸ்ட் பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்காங்க. ஸோ ரெண்டு டீமும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா உங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஜிங்கியா ரஹானே இந்த பர்டிகுலர் மேட்ச்சில் பிளேயிங் லெவனில் இருக்க மாட்டார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சமீர் ரிஸ்வியை டீமுக்குள்ளே கொண்டு வரலாம். அண்ட் கண்டிப்பாக ர ரச்சின் ரவீந்திரா இந்த டீமுக்கு தேவையில்லை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். மொயின் அலியை வச்சு ஓப்பன் பண்ணலாம். அதன் காரணத்தில் ரச்சின் ரவீந்திராக்கு பதிலாக ரிச்சர்ட் கிளீசனை டீமுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. Because அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்ஸ் இருக்குது, சேப்பாக்கில் ஒரு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர் தேவை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ ரிச்சர்ட் கிளீசனை டீமுக்குள்ளே கொண்டு வரலாம். அண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துருவ் ஜுரல் டீமுக்குள்ளே வந்துருவார். அண்ட் ரோவ்மன் பவலுக்கு பதிலாக கண்டிப்பாக கேஷவ் மகாராஜ் இந்த மேட்ச்சில் டீமுக்குள்ளே வருவார் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் சான்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? சிஎஸ்கே அணி அவங்களோட வின்னிங் மொமெண்டத்துக்கு திரும்பியும் வருவாங்களா, இல்லைனா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவங்களோட டாப் ஃபார்மை கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.